அத்திக்கடவு அவிநாசி திட்டம் சிஎம் தொடங்கி வைக்கிறார். 1.916 கோடி மதிப்பிலான அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை சிஎம் ஸ்டாலின் இன்று காலை காணொளி மூலம் தொடங்கி வைக்க உள்ளார். இத்திட்டத்தின் கீழ் பவானி ஆற்றில் காளிங்கராயன் அணைக்கட்டில் கீழ்ப்புறத்தில் இருந்து ஆண்டுக்கு 1.50 டிஎம்சி நீர் குழாய்கள் மூலம் எடுத்து வரப்பட்டு ஈரோடு, திருப்பூர், கோவை மாவட்டங்களில் 1.045 நீர் நிலை நிரப்பப்படும். இதனால் 24.468 ஏக்கர் நிலங்கள் பயனடையும் என அரசு கூறுகிறது.
திருப்பூர் 60 ஆண்டு கனவு இன்று நனவாகிறது. திருப்பூர் மக்களின் 60 ஆண்டு கால கனமான அத்திக்கடவு அவிநாசி நீர் செறிவூட்டும் திட்டம் நனவாக போகிறது. இத்திட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் இன்று திறந்து வைக்கின்றனர். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் துரை முருகன் கலந்து கொள்கிறார். இத்திட்டத்திற்கு 1 ரூபாய் 916 கோடி செலவிட்டதாக அரசின் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தால் திருப்பூர், ஈரோடு, கோவை மாவட்டங்களில் 24.450 ஏக்கர் நிலம் பாசன வசதி பெறும்.
பாட புத்தக விலை உயர்வை திரும்ப பெறுக சரத்குமார். பாட புத்தக விலை உயர்வை தமிழக அரசு திரும்ப பெற பாஜக மூத்த தலைவர் சரத்குமார் வலியுறுத்தியுள்ளார். அவர் வெளியிட்ட அறிக்கையில், பாட புத்தக விலையை 40 விழுக்காடு அளவு அரசு உயர்த்தி இருப்பது ஏற்புடையது அல்ல. விலையை உயர்த்தாமல் அதற்கான தொகையை மானியமாக வழங்கி இருக்கலாம் என்று கூறியுள்ளார். புத்தக விலை ஏற்றம் மாணவர்களின் இடைநிற்றலுக்கு காரணமாக அமையக்கூடும் என்று தெரிவித்துள்ளார்.